ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமைன்னு பார்த்து நமது ராசிக்கு என்னென்ன விஷயங்கள் எல்லாம் அதிர்ஷ்டம் எல்லாம் காத்திருக்குங்கிற டீட்டெயில்டான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான யூனிக்கான தனித்துவமான ராசி பலன்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். இந்த வீடியோ முழுமையாக நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நீங்கள் அதிர்ஷ்ட நேரம், அதிர்ஷ்ட எண், காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வியாபார பணிகள் இதை பற்றி எல்லாம் தெரிஞ்சுக்க முடியும். நமது ராசிக்கு இந்த மாதிரி விஷயங்கள் எப்படி நன்மை பயக்கும் அப்படின்றத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். அதனால நமது சேனலோட இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாங்க இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ராசி பலன்கள் எப்படியெல்லாம் இருக்குங்கிறத இப்போ பார்க்கலாம். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஜூன் மாதம் பதினாலாம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்றைய தினம் தமிழ் வருடத்துல குரோதி வருடம் வைகாசி மாதம் முப்பத்தி ரெண்டாம் நாள், தமிழ் மாத கடைசி தினங்க. இன்றைய தினம் நாளை முதல் ஆனி மாதம் ஆரம்பிக்கிறது. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் மனப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது ரிஷபராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இந்த தினம் ராசிக்கு நான்காம் இடத்துல இருந்த சந்திர பகவான் மதியம் ஒரு மணிக்கு பிறகு ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்கு நகர்ந்து அங்கு இருக்கக்கூடிய கேதுவுடன் இணைந்து கொள்கிறாருங்க. ராசியிலேயே ராகு மற்றும் சூரியன் கிரக சேர்க்கையும் இரண்டாம் இடத்துல புதன் சுக்கிரன் சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளதுங்க. இது இனிமையான ஒரு நல்ல ஒரு கிரக அமைப்பாக கருதப்படுது நண்பர்களே. ராசியிலேயே சூரியன் மற்றும் குரு ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. நன்மைகளை அதிகமாக ஏற்படுத்துவதற்கான காரணிகளை உங்களுக்கு உருவாக்கி தரும் மகிழ்ச்சியான ஒரு நாள். பதினோராம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறாருங்க. ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது ரிஷபராசி அன்பர்களுக்கு ஆனந்தமான ஒரு நாளுங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களது குடும்ப வாழ்க்கை மூலமாக ஆனந்தம் பெருகக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களுக்கு குடும்பத்துல மட்டுமல்ல பொருளாதார வளர்ச்சி வெவ்வேறு வகையில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே மகிழ்ச்சியாக இருப்பாங்க. இன்றைய தினம் உங்களது பண வரவுகள் பெருகக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். வியாபார ரீதியாக நீங்க செய்யக்கூடிய முயற்சிகளுக்கு ஏற்ப நல்ல அங்கீகாரம் இன்னைக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. நல்ல தன வரவுகள் பெருகுங்க. வருமானம் உயர்த்தி கொள்வதற்கு என்னென்ன வழிமுறைகள் இருக்கு அப்படின்றத நீங்க அதிகமாக யோசிக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அந்த புதிய ஐடியாக்கள் மூலமாக உங்களுக்கு சிறப்பான நன்மைகளை நீங்கள் பெற முடியும். நிதி நிலைமைகளை மேம்படுத்திக் கொள்வதற்கு புதிய ஐடியாக்கள் உதயமாகக்கூடிய ஒரு நாள். ஆரோக்கியம் தொடர்பான விஷயங்களை ஏதாவது தொந்தரவுகள் இது வரைக்கும் இருந்திருந்தால் அதெல்லாம் இப்பொழுது நீங்கிவிடும். ஆரோக்கியத்துல முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. மேலும் மனதிற்கு ஆசைப்பட்ட பொருட்களை எல்லாம் இன்னைக்கு உங்களால் வாங்க முடியுங்கிறதுனால இன்னைக்கு மகிழ்ச்சி கண்டிப்பாக அதிகரிக்கும். எந்த பிரச்சனை வந்தாலும் சரி அதை சமாளிக்க முடியுங்கிற ஒரு மெச்சூரிட்டி இன்னைக்கு உங்களுக்கு அதிகமாகவே இருக்குங்க. மேலும் உங்க வீட்டு குழந்தைகள்லாம் என்ன யோசிக்கிறாங்க, குழந்தைகள்கிட்ட நீங்க எப்படி பழகணும் எல்லாத்தையும் நீங்க புரிஞ்சுக்குவீங்க. ஏன்னா குழந்தைகளுடைய சிந்தனை ஓட்டங்கள் இன்னைக்கு உங்களுக்கு அப்படியே கண்ணாடி மாதிரி படிக்கக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. எனவே அற்புதமான ஒரு நாள், நல்ல ஒரு புரிதல் உங்க குழந்தைகள் கூட ஏற்படக்கூடிய ஒரு நாளுங்க. நீங்க ஆனா இன்றைய தினம் வாக்குவாதங்களை தவிர்க்கணுங்க. யாரு கூடயும் தேவையில்லாத வாக்குவாதங்களை ஏற்படுத்தி கொண்டு நேரத்தை விரயமாக்க கூடாதுங்க. ஸோ நெருக்கமான நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் உங்களது சொந்த பந்தங்கள், உங்களது சக ஊழியர்கள், கீழே பணிபுரியக்கூடியவர்கள், அண்டை விட்டார் என அனைவரிடமும் இன்றைய தினம் பேச்சுக்களை கவனமாக இருக்கணும். வாக்குவாதங்கள் வேண்டாம். நிறைய ரெஸ்ட் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்குங்க, அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாளுங்க. கல்வி சம்பந்தமான மேற்படிப்புகள் எல்லாம் இப்பொழுது தாராளமாக முயற்சி செய்யலாம். உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. மேலும் சுபகாரியங்கள் கைகூடக்கூடிய ஒரு நாளுங்க. திருமணம் அப்படின்றது ஒரு கனவாக வைத்திருக்கக்கூடிய ஏக்கம் மிகுந்த அன்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு வரப்பிரசாதமாக திருமண வாய்ப்புகள் கைகூடும். அதனால முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். நீங்க கொஞ்சம் முயற்சி மேற்கொண்டீங்கன்னா உங்களுக்கு மனதிற்கு பிடித்த வரன்கள் வாய்ப் வாய்ப்பதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்கு நண்பர்களே. ஆசைப்பட்ட பொருட்களை வாங்குவீங்க. பிரச்சனைகள் எல்லாத்தையும் நீங்க சமாளிக்கக்கூடிய மனப்பக்குவத்தை பெறுவீங்க. அதனால இந்த தினம் மகிழ்ச்சியாக இருந்தாலும் நீங்க உணவு கட்டுப்பாடோட உடற்பயிற்சியும் செய்து கொண்டிருப்பதன் மூலமாக உடம்பை ஃபிட்டாக வச்சுக்க முடியும். அதன் மூலமாக உங்களது ஆரோக்கியத்தை வேற லெவலில் இம்ப்ரூவ் பண்ணிக்க முடியுங்க. இந்த தினம் உங்களுக்கு நிதி நன்மை கொடுப்பதற்கு உங்களது உடன் பிறந்தவர்கள் உதவி செய்வாங்க. ஸோ அவர்கள் மூலமாக உங்களுக்கு பண வரவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. நீங்கள் அதிகமாக கஷ்டப்படாமல் மற்றவங்களுடைய கவனத்தை எளிதாக ஈர்க்கக்கூடிய ஒரு வசீகரமான தோற்றத்தை பெறுவீங்க. அந்த மாதிரி வசீகரமான சில செயல்பாடுகளும் உங்களுக்கு புதிய நண்பர்கள் சேர்க்கை ஏற்படுத்தி தருவதற்கு ஒரு காரணியாக அமையும். எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் நண்பர்கள் சேர்க்கை ஏற்படும், நட்பு வட்டாரம் விரிவடையும். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு நாளுங்க. இன்றைய தினம் நீங்க உங்கள் வாக்கு வன்மையை வந்து பெருக்கிக் கொள்ள முடியும். நீங்க சொல்லக்கூடிய விஷயங்களை உங்க காதலர் ஏற்றுக்கொள்வாருங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். காதல் வாழ்க்கையில் இனிமை கூடக்கூடிய வகையில அற்புதமான ஒரு நாள். உங்கள் மனக்குறந்த காதலர் ஒரு தேவதை மாதிரி உங்க கண்களுக்கு தெரியக்கூடிய யோகம் இருக்குங்க. ஏன்னா அவர் மூலமாக கிடைக்கக்கூடிய சந்தோஷமான நல்ல ஒரு உரையாடல் மற்றும் சந்தோஷமான காதல் உறவுகள் உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும். இன்றைய தினம் கடந்த காலத்தை சேர்ந்த சில நண்பர்களை நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால ரொம்ப நாளாக சந்திக்காத சில நண்பர்களை சந்தித்து இன்றைய தினம் மனதில் நிம்மதி பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. கடந்த கால நினைவுகளை மீண்டும் கொண்டு வருவதற்கான வாய்ப்புகள் அந்த மாதிரி நபர்களுடைய சந்திப்பு மூலமாக உங்களுக்கு ஏற்படும். இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள். சுறுசுறுப்பாக இருப்பீங்க. எல்லாரு கூடயும் சோசியலாக பழகுவீங்க. உங்களுடைய ஆலோசனைகளை மற்றவங்க வந்து அதிகமாக விரும்புவாங்க. புதிய புதிய ஆலோசனைகள் நிறைய வேணும்னு சொல்லிட்டு உங்ககிட்ட நிறைய பேர் வந்து டிஸ்கஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. அதனால இன்னைக்கு உங்களுக்கு செல்வாக்கான ஒரு நாள்னு கூட சொல்லலாங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் திருமணமானவர்களுக்கு யோகமான ஒரு நாளுங்க. உங்க வாழ்க்கை துணை இன்றைய தினம் உங்களை மிகச்சிறப்பாக கவனித்துக் கொள்வாருங்க. ஸ்பெஷலாக உங்களை கவனித்து இன்றைய தினம் இல்லற வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றுவதற்கான காரணிகளை உங்கள் வாழ்க்கை துணையை ஏற்படுத்தி தருவார். எனவே அற்புதமான ஒரு நாள். உங்க வாழ்க்கை துணை கூட நேரத்தை அதிகமாக ஸ்பெண்ட் பண்றதுக்கு நீங்க முயற்சி செய்தனா போதுமானதுங்க. உங்களுக்கு நன்மைகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்கிறதுங்க. சிறந்த ஒரு நாள். புதிய பாதை ஒன்றை நீங்கள் இன்றைய தினம் கண்டறியக்கூடிய வாய்ப்புல இருந்து நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியும். நீங்கள் அதுக்காக முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கு காலை நேரத்திலேயே நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. சில பேருக்கு வந்து வியாபார ரீதியாக புதிய ஒப்பந்தங்கள் நிறைய கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதன் மூலமாக வியாபாரிகள் சந்தோஷமாக இருப்பீங்க. வியாபார ரீதியாக உங்களுக்கு பண வரவுகள் பெருகக்கூடிய யோகம் இருக்குங்க. அதுக்கு நீங்க கொஞ்சம் முயற்சி பண்ணணும். பணம் வரக்கூடிய இந்த வேலையில சேமிப்பு குறித்த முயற்சியும் நீங்க மேற்கொண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எதிர்காலம் செக்யூர்டாக மாறுங்க நண்பர்களே. அரைகுறையாக நின்ற பாதியில் நின்ற பெண்டிங்கான ஒர்க்லாம் இப்பொழுது உங்களால் முடிக்க முடியுங்கிறதுனால பெண்டிங்கான ஒர்க்லாம் முடிக்கிறதுக்கு கொஞ்சம் முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள். பொருளாதார வளர்ச்சி கூடும். குடும்பத்தில் அமைதி பெருகும். திருமண வாய்ப்புகள் கைகூடி வரும். மாணவர்களுக்கு கல்விக்கான உயர் உயர்வான நல்ல சூழ்நிலை உருவாகக்கூடிய ஆரோக்கியமான மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். ஆசைப்பட்ட பொருட்களை வாங்குவீங்க. நல்ல மனப்பக்குவம் உங்களுக்கு மெச்சூரிட்டி கூடக்கூடிய யோகம் இருக்கிறதுனால பிரச்சனைகளை கண்டு நீங்க பயப்பட மாட்டீங்க. மாறாக பிரச்சனைகளை சந்திப்பதற்கான மனப்பக்குவம் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை அழகாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நீங்கள் ப்ரௌன் கலரை யூஸ் பண்ணிக்கலாங்க. மேலும் நம்பர் ஃபோர் இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது ரிஷபராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திரத்துல பிறந்த அன்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு வேற லெவலில் சந்தோஷமான உயர்வு ஏற்படக்கூடிய ஒரு நாளுங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி உங்களுக்கு ஆரோக்கியம் சிறப்பாக முன்னேற்றம் பெறும். எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். நாட்பட்ட நோய்களிலிருந்து கூட குணமாக முடியும். மேலும் ஆசைப்பட்ட பொருட்களை வாங்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால உங்கள் ஆசைகள் பூர்த்தியாகக்கூடிய ஒரு நாளாக அமைதுங்க. முன்னேற்றகரமான ஒரு நாள். ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு மனப்பக்குவம், மெச்சூரிட்டி அதிகரிக்குங்க. பிரச்சனைகளை கண்டு பயந்து ஓட மாட்டீங்க. எந்த பிரச்சனை வந்தாலும் பார்த்துக்கலாங்கிற ஒரு மனப்பக்குவம் உருவாகக்கூடிய அற்புதமான ஒரு நாளுங்க. எந்த பிரச்சனையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் மிகுந்த நாள். மேலும் உங்க குழந்தைகளுடைய எண்ண ஓட்டங்கள் இன்னைக்கு நன்றாக உங்களுக்கு அதிக புரிதல் வந்து அதிகரிக்கும். அதனால நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் உங்க குழந்தைகள் கூட ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம் மெச்சூரிட்டி பெருகக்கூடிய ஒரு நாள்னு சொல்லலாம். மிருக சீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்கள் இன்றைய தினம் நீங்க வார்த்தைகளை கவனமா இருக்கணுங்க. தேவையில்லாம ஆர்கியூமெண்ட் யாரு கூடயும் பண்ணாதீங்க. வாக்குவாதங்களை நீங்க குறைச்சிக்கிறது ரொம்ப முக்கியம். உங்க குடும்ப உறுப்பினர்கள் கூட அல்லது நெருக்கமான நண்பர்கள், உறவினர்கள், உங்களது சக ஊழியர்கள், கீழே பணிபுரியக்கூடியவர்கள் என யாருடனும் இன்றைய தினம் நீங்க வந்து வாக்குவாதங்களை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாதுங்க. அதை தவிர்ப்பது நல்லது. வருமானத்தை எப்படியெல்லாம் உயர்த்தலாம், புதுசாக எப்படி பணம் சம்பாதிக்கலான்ட்டு நிறைய ஐடியாக்கள் உங்களுக்கு உதயமாகவும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு ஓய்வும் இன்னைக்கு நிறைய கிடைக்குங்க. ரெஸ்ட் எடுத்து செயல்படக்கூடிய ஒரு நாள். விவாதங்களை மட்டும் தவிர்த்து விடுங்கள். வருமான உயர்வுக்கான ஐடியாக்களை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.